O M R Fishing Pattalams நண்பர்களுக்கு வணக்கம் வணக்கம். எங்களுடைய ராஜா ப்ராப்பரான ஒரு ஃபிஷ் கட்டர். நமக்கு கெண்டை மீனை எப்படி வீட்டில் இருக்க கத்தியை வச்சு எளிமையாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
இது பிரெக்னெண்டாக இருந்தால் முட்டையை தின்னு கடலில் தண்ணியில் போட்டு
மீன் தின்றேன்டா.
அதெல்லாம் ஒன்று
கெண்டை மீனை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பாருங்கள்.
மீன் தின்றோம்.
என்னுடைய நண்பர் ராஜா, இவர் பேரும் ராஜா தான். அவர் பாருங்கள், அவர் க்ளீன் பண்ணுறாரு. கொஞ்சம் இருட்டில் க்ளீன் பண்ணுறதுனால அவரோட மூஞ்சி கருப்பாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க. அவர் கலரே அப்படி தான் இருக்கும், அதனால் கண்டுக்காதீங்க.
ஆல்ரெடி கருப்பு தான்.
சரியா? மீனை மட்டும் அவர் எப்படி க்ளீன் பண்ணுறாரு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை அப்படி இருந்தால் லைட் அடிச்சுன்னு தெரில பிரதர். ஆ இப்போ தெரியுது பிரதர். ஆ very good. ஆ இதாங்க நண்பர் ராஜா, பார்த்துங்க. அவர் எப்படி க்ளீன் பண்ணிகிட்ருக்காருன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது பிளேஸ் இருந்தால் நீங்கள் தயவுசெய்து மீன் பிடிக்கிற பிளேஸ் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை விட பெட்டராக யாராவது மீனை க்ளீன் பண்ணுறீங்கன்னா அதையும் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் வந்து வீடியோ பிடிச்சி உங்களுக்கு அனுப்பிவிட்றோம்.
ஒண்ணுதான் இருக்கு.
சரி சரி, வீட்டில் வீட்டில் போய் வீட்டில் போட்டோம். ஓம் ஓம் என்ஜாய்.
சில கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். அதெல்லாம் வந்து யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை, சும்மா ஜாலிக்காக பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பையில
பீஸ் போடுறாரு பாருங்க, அது ஒரு லெவலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் பீஸ் பெருசாக போட்டிங்கன்னா வறுக்க முடியாது, குழம்பு வைக்க முடியாது. அவருங்க அவர் லெவலாக நம்ம எங்கள் ராஜா மாதிரிலாம் யாராலையும் முடியாதுங்க. பாருங்க எவ்வளோ அழகா.
இல்லை இல்லை, இந்த கத்தியில பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை.
அதான் நான் போடுவாங்க.
ம்
நார்மலாக வீட்டில் கறி கறி
ம்
ஆ இங்கே இதில் அடிப்பானுங்க. இங்கே இவன் வந்து வெளியே வச்சு அடிச்சானா அவன் சாகாயிட்டானுங்க.
இதுல உள்ள வரல சூப்பரா இருக்கும். இதோ இப்படி
என்ன வித்தியாசமா அடிக்கிறான், இவன் நல்லா வெட்டுறான் வந்துட்டான் அவன் கடையில். சாகர் சந்தோஷமாயிடுச்சு. அதே ஆளை போய் என்ன சொன்ன உடனே டேய் இருக்கிற பாத்திரத்துக்கு தண்ணி எடுத்து கீழே ஊற்றுறது நீ வெட்டாத அந்த வேலை நின்றுட்டான். நான் நல்லா வெட்டுறேன்னு சொல்கிறான், அவன் காண்ட் ஆகுறான். ஆ
வெட்ட தெரியாது.
ஒரு விட்டுறான். எல்லாம் முடிச்சிடானுங்க. என்ன தல இப்போ இவங்க கூட அங்கே தம்மாத்தும் ஜனம் இதுங்கெல்லாம் போட்டனா ஒருத்தன் ராஜா வாழ்க்கையா இருக்கும் அதெல்லாம். ஏன் ஜாலியாக சுற்றினா வெளியே
யாராவது வருதுல்ல.
எல்லாமே எறா வேற இருக்குது. எறா தெரிப்பானுங்க அப்படியே போட்டு.
வாய்ப்பே இல்லை. தொட்டு கேட்டாலும் பிடிக்க முடியாது. வறுக்க தானே.
கெண்டை மீனை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பீஸ் போட்டு உங்களுக்கு காமிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் உப்பு தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு தயாராகிரும்.
வறுக்கிறதா இருந்தா தண்ணி போட்டு.
வச்சு பார்த்துட்டு நீங்கள் யாராவது எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் O M R Fishing பட்டாள குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.